மும்மொழி கொள்கைன்னு அவர் எவ்வளவு அழுத்தி பேசினாலும் அந்த எதிர்த்தரப்பு, அதாவது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா இருக்க தரப்பு எடுத்த உடனே ஹிந்தின்ட்டாங்க, ஹிந்தி தான்ட்டாங்க. பொலிட்டிஷியனா பேசாதீங்க, எனக்கு இது வேணாம், எனக்கு நீங்க வெகுஜன மக்களா பேசுங்க, உங்க வாழ்வியல்ல நடந்த சம்பவங்களை சொல்லுங்க. ஆனா அவர் கோவத்தையும் அவ்வளவு அடக்கி வச்சு அவ்வளவு பொறுமையா சொன்னாரு, வேணாம் வேணாம் இந்த இது சொல்லாதீங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு மாத்திரதா இருந்தாரு. அதான் ஒரு திரை பிரபலம் ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொன்னாங்க எப்படி ஒரு தோ பிளேட் பானிபூரி தேக்கோ ஏக் பிளேட் தான் ஏதோ சொன்னாங்க.
ஆ.
எனக்கு ஹிந்தி தெரியாது அதனால சொல்றேன். பெரிய பூனைக்கு பெரிய கதவும் சின்ன பூனைக்கு சின்ன கதவும் தேவையில்லை. ஒரே கதவு இருந்தா பெரிய பூனையும் அதுல பெரிய கதவு இருந்தா பெரிய பூனையும் அதுல போகும், சின்ன பூனையும் அதுல போகும். அது எதை சொல்றாருன்னா, இந்தியாக்குள்ள நம்மள இணைச்சிக்கிறதுக்கு ஹிந்தி, மத்த உலக நாடுகளோட இணைச்சிக்கிறதுக்கு இங்கிலீஷ் இருக்கு. அதுக்கு நம்ம இந்தியாக்குள்ளேயும் இங்கிலீஷை பேசிப்போம், உலக நாடுக்குள்ளேயும் இங்கிலீஷ் பேசிப்போம்ல.
TheeParavattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. என்ன நடந்தது நீயா நானாவில் அப்படிங்கிற ஒரு பெரும் கேள்வி எல்லாருக்குள்ளேயும் வெகுவாக எழுந்திருக்கிறது. கடந்த 3-4 தினங்களாகவே இதே பேச்சு தான் எங்க பார்த்தாலும். அப்படியாக அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட நம்முடைய தோழர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் திரு வெற்றிச்செல்வன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றன, வாருங்கள் கேட்போம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கடந்த 3-4 தினங்களாகவே உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த நீயா நானா ஷோ டெலிகாஸ்ட் ஆகாதது ஒரு பெரும் விவாதமாக ஊடகங்களிலே வெளிவந்து கொண்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் என்னதான் நடந்தது, ஏன் வந்து இந்த ஷோவை வந்து முடக்கிட்டாங்க, ஏன் அந்த ஷோ வந்து வெளிவராம பண்ணிட்டாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் மனசுல ஆரம்பிச்சிருக்கிறது. இப்போ நீங்க அந்த ஷோல வந்து பங்கேற்றிருக்கிறீர்கள். முதல்ல வந்து அங்க என்ன நடந்தது, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி அந்த ஷோவில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது?
TheeParavattum நேயர்களுக்கு வணக்கம். இந்த மாதிரி நான் வந்துட்டு எனக்கு ஒரு ஃப்ரெண்டோட ரெஃபரல் மூலியமா எனக்கு அவங்க டைரக்டர் வந்து டைரக்ஷன் டீம்ல இருந்து ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி நாங்க டீம்ல இருந்து பேசுறோம், இந்த மாதிரி ஒரு மும்மொழி கொள்கை அப்படின்ற தலைப்புக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் ஒரு ஷோ நாங்க பண்றோம். அதுல நீங்க எந்த சைட் பேசுறீங்க, உங்களுக்கு பேசுன எக்ஸ்பீரியன்ஸ் முடியாச்சு இருக்கா, அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற பேசிக்ஸ் கொஸ்டினோட ஒரு இன்டர்வியூ ஒன்று வச்சாங்க. அந்த இன்டர்வியூ செஷன்ல நான் அட்டன் பண்ணேன். நான் மோஸ்ட்லி ரொம்ப பொலிட்டிக்கலாக தான் நான் அதுக்கான கொஸ்டின்ஸ்லாம் ஆன்சர் பண்ணேன். நான் ஒன்றும் ஒரு நார்மல் பீப்புள் மாதிரி ஆன்சர் பண்ணல. ஒரு மொழி போரா இருக்கட்டும், அதே மாதிரி வந்துட்டு எங்களோட தமிழ்நாட்டோட இருமொழி கொள்கையை ஃபாலோ பண்ற எங்க மாடல் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. நாங்க நல்ல வேலையில இருக்கோம், நல்ல நிலைமையில இருக்கோம். எங்களுக்கு எதுக்கு வந்துட்டு ஒரு சக்சஸா இருக்க மாடல்ல எதுக்கு இன்னொரு மாடல் வந்து புதுசா திணிக்க பாக்குறீங்க, எதுக்கு இன்னொரு மொழி திணிக்க பாக்குறீங்க, விருப்பம் இருக்கவங்க கத்துக்கிட்டோம், அந்த மாதிரி நான் ஆன்சர் பண்ணேன் அந்த கொஸ்டின்ஸுக்கெல்லாம். அதுக்கப்புறம் அவங்க வாய்ஸ் மெசேஜ் கொஞ்சம் சில கொஸ்டின்ஸ்ல கேட்டாங்க, அதுக்கும் ஆன்சர் பண்ணேன். அதே மாதிரி அவங்க டேட் சொல்லிட்டு ஷூட் வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து ஷூட்டுக்கு முன்னாடி நாள் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்க நாளைக்கு நிறைய பொலிட்டீஷியன்ஸ் வருவாங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது அவ்வளவா, ஸோ உங்களுக்கு ஓகேனா நீங்க வாங்க அந்த மாதிரி சொன்னாங்க. ஒரு மாதிரி அப்படியே இக்னோர் பண்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா எக்கச்சக்க பொலிட்டீஷியன்ஸ் வராங்க, அவங்க தான் மோஸ்ட்லி டாமினண்டா பேசுவாங்க, உங்களுக்கு அவ்வளவு வாய்ப்பு கிடைக்காது. உங்களுக்கு ஓகேனா நாங்க இன்னொரு உங்களுக்கு நல்லா பேசணுன்றா இன்னொரு ஒரு பொலிட்டிக்கல் டாபிக்ல கூப்பிடுறோம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் ஆல்ரெடி அந்த ஷோக்காக நான் சென்னை கிளம்பி வந்தேன் முன்னாடி நாளே. ஸோ எனக்கு அந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகே வாங்கன்ட்டாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன இடத்துக்கு நான் போயிட்டேன், பிக்கப் லொகேஷன் போயிட்டு ஷோக்கு போயிட்டேன். ஷோக்கு போனோடனே நம்மகிட்ட கன்சென்ட் ஃபார்ம் கொடுத்தாங்க. அந்த கன்சென்ட் ஃபார்ம்லேயும் நம்ம சைன் பண்ணிட்டு நமக்கு அந்த சில செக்கிங் சில பேசிக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு.
இப்போ பொதுவா நீயா நானா அப்படிங்கிறது எப்படி நடக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இத்தனை வருடமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு டாக் ஷோ தான். இந்த டாக் ஷோவை நெறிமுறைப்படுத்துகிற நெறியாளர் திரு கோபிநாத் அவர்கள் எப்போதுமே வந்து ஒரு நியூட்ரலாகத்தான் இருப்பார். இரண்டு தரப்புக்குமே நியூட்ரலாகத்தான் இருப்பார். ஆனால் எந்த இடத்தில் நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக பேசக்கூடிய ஒரு நபர் தான். இந்த இடத்தில் ஒரு சிலர் கோபிநாத்தின் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. கோபிநாத் வந்து சில நேரங்களில் பயாஸ்டாக நடந்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. உண்மையில் அப்படி அந்த மாதிரியான ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்ததா?
இந்த நிகழ்ச்சின்ற அந்த உரையாடல் தொடங்கும் போதே இந்த மும்மொழி கொள்கை பத்தின இந்த தலைப்பு வெகுஜன மக்களோட பார்வையில இருக்கணும். அதாவது தினம் தினம் மக்களுக்கு வர தடைகள், பிரச்சனைகள், அதாவது அவங்க கல்லூரிக்கு போறாங்க, வேலைக்கு போறாங்க, பல்வேறு இடத்துல வேலை செய்யறாங்க. அப்படி இருக்க மக்கள் அவங்களோட தின வாழ்க்கையில மும்மொழி கொள்கை தேவைப்படுதா தேவையில்லைன்ற மாதிரிதான் போகணுமே தவிர, நல்ல ஒரு இன்டெலெக்சுவல்ஸ் உட்காந்து facts and political statements விடுற இடம் இல்ல. நீங்க ஃபேக்ட்ஸை பத்தி விவாதிக்காதீங்க, வரலாறை பத்தி விவாதிக்காதீங்க, உங்களை பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் வைக்காதீங்க, ஐடியாலஜிஸ் பத்தி பேசாதீங்க. நியூட்ரலா தினம் தினம் வாழ்க்கையில உங்களுக்கு ஹிந்தின்னு அவர் சொல்லவே இல்லை. ஒரு வார்த்தை கூட மும்மொழி கொள்கைனா ஹிந்தின்னு சொல்லிட்டு நம்ம தொகுப்பாளர் சொல்லல. வெறும் மும்மொழி கொள்கை தேவையா, மும்மொழி கொள்கையான படிப்பு தேவைன்னு அவர் சொன்னாரு. ஆனா மும்மொழி கொள்கைன்னு அவர் எவ்வளவு அழுத்தி பேசினாலும் அந்த எதிர்த்தரப்பு, அதாவது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா இருக்க தரப்பு எடுத்த உடனே ஹிந்தின்ட்டாங்க, ஹிந்தி தான்ட்டாங்க. அப்போ இது மூலியமா நம்ம அவங்களோட மைண்ட் செட் நமக்கு புரிஞ்சிக்க முடியுது. அவங்களுக்கு வந்து மூணாவது மொழினாலே தாய்மொழியும் இங்கிலீஷும் தாண்டி மூணாவது மொழியாலே ஹிந்தின்னு தான் அவங்க மைண்ட்ல இருக்குது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நிகழ்ச்சி தொடக்கத்துல அவர் சொன்னதுல இருந்து ரெண்டு சைடுலயும் யாரு பொலிட்டிக்கலா ஸ்டேட்மெண்ட் விட ஸ்டார்ட் பண்ணாலுமே ஸ்டாப் பண்ணிட்டு பொலிட்டிஷியனா பேசாதீங்க, எனக்கு இது வேணாம், எனக்கு நீங்க வெகுஜன மக்களா பேசுங்க, உங்க வாழ்வியல்ல நடந்த சம்பவங்களை சொல்லுங்க, இதை வச்சு இந்த ஆரோக்கியமா கொண்டு போவோம். ஏன்னா எல்லா இடத்துலயுமே அரசியல்வாதிகள் தான் இதை பத்தி கருத்து தெரிவிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெகுஜன மக்களோட கருத்து தெரிஞ்சா போதும், அதுதான் வந்து தொலைக்காட்சியில் நம்ம காட்ட போறோம், அதை அப்படி சொல்லுங்கன்னு தான் கொண்டு போனாரு. இதுல எந்த இடத்துலயும் ஒரு பயாஸ்தா பண்ண மாதிரி தெரியல. சில இடத்துல வந்துட்டு சில பார்ட்டிசிபென்ட்ஸ் மேல தனிப்பட்ட தாக்குதல் எதிர்த்தரப்புல இருந்து வைக்கிற மாதிரி இருக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் அவங்கள்ட்ட ஹார்ஷா பேசி, நீங்க தனிப்பட்ட தாக்குதல் பண்றீங்க, இது வேணாம், கரெக்டா பாயிண்ட்டுக்காக பேசுங்க, அவங்கள தாக்காதீங்க, கருத்து அந்த சொன்ன கருத்தோட பேசுங்க அப்படின்னாரு.
சில பேர் போலியான தகவல் சொல்றப்ப அந்த இடத்த அதை நிறுத்தி இந்த தகவல் வந்துட்டு உண்மையா இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்போம், இந்த மாதிரி பண்ணாரு. அதே மாதிரி தேவையில்லாத அன்வான்டான சில விஷயத்த வச்சு ஒப்பிட்டு பேசுறத வந்துட்டு இது வேணாம், கண்டென்ட்டுக்கு தேவையான வாங்க, கண்டென்ட் உள்ள வாங்க. அந்த மாதிரி இடத்துல ஒரு தொகுப்பாளரா அவர் வந்துட்டு ஹார்ஷா தான், அவர் எப்படி சொல்றது, நம்ம அந்த யார் அந்த இடத்துல இருந்தாலும் கோவம் வரக்கூடியதுதான். ஆனா அவர் கோவத்தையும் அவ்வளவு அடக்கி வச்சு அவ்வளவு பொறுமையா சொன்னாரு, வேணாம் வேணாம் இந்த இது சொல்லாதீங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு மாத்திரதா இருந்தாரு. அதே மாதிரி அவரு எரிச்சல் விட்டு விதமா சில, அதான் சொல்றல, டாபிக்கை விட்டு விலகி எங்கெங்கயோ போயிட்டு சம்மந்தமே இல்லாம பேசுற மாதிரி இருக்கவங்கள்ட்ட அது இயல்புதான். அவரே சொன்னாரு, நான் 17 வருஷமா இந்த ஷோல இருக்கேன், எனக்கு ஒரு நாள் ஆசை இந்த இடத்துல உட்காந்து, உங்களோட இடத்துல உட்காந்து எனக்கு ஒரு பாயிண்ட் தோணும் அதை சொல்றதுக்கு, அது என்னால முடியல, அதனால இல்ல பொறுமையா உங்க சான்ஸ் வரப்ப பேசுங்க. இந்த மாதிரிதான் கரெக்டா மிக சிறப்பா கையாண்டாரு எல்லா இடத்தையும். அவர் மேல எந்த ஒரு குறையும் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா தவறான சொல்றப்ப அவரு தட்டி காமிச்சாரு, மத்தபடி கரெக்டா கொண்டு போனார் ஷோவை.
இப்போ எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்திருப்பாங்க. அதாவது மும்மொழி கொள்கைக்கு, அதாவது உங்களுக்கு எதிர்த்தரப்பு மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பேசியவர்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பத்தி பேசினாங்க? அதாவது மும்மொழி கொள்கை ஏன் தேவை, எதற்காக தேவை அப்படிங்கிறத பத்தி பேசியிருப்பாங்க இல்லையா? கண்டிப்பா பேசியிருப்பாங்க. அவர்கள் என்ன என்ன மாதிரியான கருத்துக்களை எல்லாம் முன்வைத்தார்கள்?
அவங்க ஸ்டார்டிங்ல, அதாவது இந்த ஷோவை நான் 2 பார்ட்டா பிரிக்கிறேன், ஓகேவா? ஸ்டார்டிங்ல நாங்க வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் பண்ணவங்க பேசணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஃப்ரண்ட் ரோல இருக்க இன்டெலெக்சுவல்ஸ் அவங்களாம் இன்வைட் பண்ணியிருந்தவங்க, அவங்க எதிர்த்தரப்புல இருந்தவங்க கட்சி பின்பலத்தோட தான் வந்திருந்தாங்க. நம்ம தரப்புலையும் மும்மொழி கொள்கை ஆதரிக்குதோ அந்த கட்சி தரப்புல இருந்து அவங்களுக்கு வந்திருந்தாங்க. மும்மொழி கொள்கை எந்த கட்சி எதிர்க்குதோ, குறிப்பா திமுக இருந்தே நம்ம பக்கம் வந்திருந்தாங்க, பாரதிய ஜனதா கட்சியில இருந்து அந்த பக்கம் வந்திருந்தாங்க. அவங்களோட விவாதம் தொடங்குற வரைக்குமே இது வந்துட்டு வெகுஜன மக்களோட பார்வையோட தான் போச்சு. அதாவது அங்க ஒரு பேரண்ட் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, என் பொண்ணு வந்துட்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா படிக்கலாமே, அந்த பொண்ணுக்கு வந்து ஆசைப்படுது, ஸ்கூல்ல இருக்கிற நல்லா இருக்குமே அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. சில பேர் சில சில்லியான விஷயம் சொன்னாங்க. தமிழ்நாட்டுல வந்துட்டு இப்போ ஹோட்டல்கள்லயும் இந்த மாதிரி இடத்த பல்வேறு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், பல்வேறு மார்க்கெட்ல எல்லாம் வந்துட்டு வடநாட்டுல இருந்து வந்து ஒர்க் பண்றாங்க, அவங்க கிட்ட நம்ம பேசணும்னா வச்சு நமக்கு ஹிந்தி தெரிஞ்சுக்கணுமே. அதான் ஒரு திரை பிரபலம் ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொன்னாங்க எப்படி ஒரு தோ பிளேட் பானிபூரி தேக்கோ ஏக் பிளேட் தான் ஏதோ சொன்னாங்க, எனக்கு ஹிந்தி தெரியாது அதனால சொல்றேன். அவங்க அப்படி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி சில சில்லியான விஷயம் தான் சொல்றாங்க. அவங்க கிட்ட பேசுறதுக்கு ஹிந்தி படம் பாக்குறதுக்கு எங்களுக்கு ஹிந்தி வேணும், இந்த மாதிரி ரீசன்ஸ் தான் சொன்னாங்க. அது ஒரு நம்ம ஈஸியா அதை நம்ம உடச்சிட்டோம். ஹிந்தி படம் பார்க்கணும்னு தோன்றோம் பாத்துக்க போறோம், எனக்கு தமிழ் படம் போதுன்னா தமிழ் பாத்துக்க போறேன், அந்த மாதிரி சொல்றாங்க. இதுக்கும் சொன்னோம். இப்போ அமெரிக்கால இருந்தா எக்கச்சக்க தமிழர்கள் போய் வேலை செய்யறாங்க, அப்போ அமெரிக்காக்கார எல்லாரும் தமிழ் கத்துக்க சொல்லலாமா? இந்த மாதிரி அது ஹெல்த்தியா தான் போச்சு அது வரைக்கும். போக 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 வந்துட்டு கொஞ்சம் மொழி, நம்ம மொழி சார்ந்து நம்ம பேச தொடங்கணும். அதாவது ஹிந்தி மொழி டாமினண்டா ஆச்சுன்னா தமிழ் மொழியோட அந்த தமிழ் பேசுறவங்க எண்ணிக்கை குறைவோ அந்த மாதிரி விஷயத்துக்குள்ள வரப்ப அவங்க என்ன சொன்னாங்க, தமிழ் மொழியில வந்துட்டு லிட்ரேச்சர் வேல்யூ இருக்குது, எக்கச்சக்க லிட்ரேச்சர் இருக்குது, சங்க இலக்கியம் இருக்குது, அதே மாதிரி ஸ்கிரிப்ட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும்போது ஒரு மொழி அழிஞ்சிடாது அப்படின்னு அவங்க தரப்புல சொன்னாங்க. நாங்க சொன்னோம், நம்ம தரப்புல ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி வந்துட்டு இன்னும் வட மாநிலங்கள் இன்னும் சில மொழிகள்லாம் இருந்துச்சு அந்த காலத்துல, அந்த மொழி எல்லாமே இப்ப எங்க போச்சு, ஹிந்தி வந்ததுக்கு அப்புறம் அழிஞ்சுதானே போச்சுன்னு சொன்னப்ப அவர் என்ன சொல்றாரு, அந்த மொழியை தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி வந்துட்டு ஒரு பெரும்பான்மையா இருக்கவங்க சிறுபான்மையை தாக்குறாங்களோ அந்த மொழி ஒரு சிறுபான்மைங்க, அதுல ஒண்ணுமே இல்லைங்க, அதுல அந்த இதுல வந்துட்டு லிட்ரேச்சர் வேல்யூ இல்லைன்ற மாதிரி சொல்ல தொடங்கினப்ப அவங்க கிட்ட கருத்து மோதல் பயங்கரமா போயிடுச்சு. போனப்ப ஏமா நீ வந்துட்டு உணர்ச்சியில பேசுறமான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்க கருத்தால பேசுறாங்க, அந்த மொழியை பத்தி பேசுறாங்க, அந்த மொழியில என்னென்ன இலக்கிய வளம் இருந்ததுன்ற சொல்ல வராங்க. அவங்க இவங்களை தடுத்து இதுல வந்துட்டு நீங்க உணர்ச்சியில பேசுறீங்க, அந்த மாதிரி நம்ம எவ்வளவுதான் நம்ம ஃபேக்ட் சொல்லாம இருக்கிறப்ப நீங்க ஃபேக்ட் சொல்ல மாட்டீங்க, உணர்ச்சியில பேசுறீங்கன்றாங்க. நாங்க ஃபேக்ட் சொல்ல ஆரம்பிச்சா எங்க மேல ஒரு நிறத்தை பூசி நீங்க இந்த பின்புலத்தை நீங்க ஒரு அஜெண்டாவோட பேசுறீங்க அப்படின்ற மாதிரி நம்மள பண்ணாங்க மோஸ்ட்லியும். அது அந்த இடத்துலயும் நம்ம தொகுப்பாளர் சிறப்பா அதை கையாண்டு ரெண்டு பேருக்கும் ஒரு கரெக்டான ஒரு இதுல ரெண்டு பேரும் தனி மனிதனா தாக்கி கொள்ளாத அளவுக்கு அது கரெக்டா கொண்டு போனாங்க. அந்த விஷயத்துல சிறப்பா தான் பண்ணாங்க.
இப்போ நீயா நானாவை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஒவ்வொரு ஷோலையுமே வந்து பாத்தீங்கன்னா சிறப்பழைப்பாளர்கள்னு சொல்லிட்டு ஒரு 2 பேரை வந்து மீடியேட்டாக நடுவுல கூப்பிடுவாங்க. அந்த நிகழ்ச்சியினுடைய நடுவில் அழைத்து பேசுவார்கள். அப்படியாக யார் யார் வந்திருந்தார்கள், அவர்கள் என்ன மாதிரியான கருத்து பேசினாங்க, அந்த நடுவர்கள் அந்த சிறப்பழைப்பாளர்கள் வந்ததற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் நிகழ்ந்தது அந்த ஷோல?
சிறப்பு அழைப்பாளர்னு யாரும் வரல. நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு அந்த கட்சி பின்புலம் இருக்கவங்க ரெண்டு பக்கமும் உட்கார்ந்து இருந்தாங்க. அதாவது கட்சியோட முக்கிய நிர்வாகிகள். அவங்க சைட்ல வந்துட்டு ஆனந்தன் ஐயாசாமின்னு ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் ஒரு தவறான ஃபேக்டை சொன்னாரு. தவறான ஃபேக்ட்ஸை அந்த இடத்துலயே வந்துட்டு அது தவறுன்னு சொல்லிட்டு உடைச்சிட்டாங்க. அது அவருக்கு ஒரு பெரிய இதுவா போச்சு. சொல்லுங்க சொல்லுங்க.
அதை தாண்டி வேற எந்த மாதிரியான ஒரு பொய்யான தகவல்கள் எல்லாம் பரப்பலையா? ஏன்னா எதிர்ந்து இருந்தவங்க பாஜக காரங்க தான் நிறைய பேர் இருந்தாங்கன்னு சொன்னீங்க. அவங்களுடைய வேலையே இந்த பொய்யை பரப்புறது தான் அவங்களுடைய முக்கியமான வேலையே.
ஆமாங்க, ஒரு பொய்யான ஒரு ஃபேக்ட சொன்னாரு. அது அந்த ஃபேக்ட் எனக்கு இன்னும் கிளியரா தெரிய ஞாபகம் இல்லை. ஏன்னா வந்துட்டு அது முடிகிற டைமு. பட் ஆனா வந்துட்டு தமிழ்நாட்டுல பிற மொழி பேசுறவங்களோட எண்ணிக்கை வந்துட்டு ஒரு ஒரு பெரிய பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபேக்ட் செக் பண்ணி முடிச்சுட்டு அந்த டீமே சொல்லிட்டாங்க 7% தான் அப்படி இருக்கிறாங்க பிற மொழியில. ஏன்னா அவர் சொன்ன பர்சன்டேஜ் பத்தி பாத்தீங்கன்னா நம்ம தெருவுக்கு ஒரு 10 பேர் அதர்ஸ் லாங்குவேஜ்காரங்க இருப்பான். அந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ் அவர் சொன்னாரு. அது இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல உடைச்சதுக்கு அப்புறம் அவர் ஏன் அதை பத்தி பேசுவோம் அடுத்தது பேசுவோம்னு சொல்லிட்டு அவர் மாற ஆரம்பிச்சிட்டாரு.
இப்போ இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி கட்டம் அப்படிங்கிறது எப்பவுமே நீயா நானாவை பொறுத்த வரைக்கும் கடைசியில ஏதாவது ஒரு தீர்ப்பு மாதிரி போய் முடியும். இது சரி இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நெறியாளர் வந்து அதை கையாள்வாரு. அப்படியாக இந்த நிகழ்வுல எது வந்து முடிவாக வந்தது? மும்மொழி கொள்கை வந்து ஆதரவாக வந்ததா, மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்ததா?
இந்த நிகழ்வு முடிவு பெறலங்க.
முடிவு பெறவே இல்லை. நம்ம தரப்பு வாதம் வைக்கிறோம், நியாயமா பேசுறோம், அவங்க தரப்பு முடிய முடிய பேசிக்கிட்டே இருக்காங்க. பிரபல வலதுசாரின்னு சொல்லிட்டு நம்ம செய்திகள்ல எல்லாம் வந்து செய்தியில விவாதங்கள்ல வந்து கலந்துக்கிறவங்க சில பேர் வந்திருந்தாங்க. அவங்க பேர் கூட எனக்கு தெரியல. அவங்க உட்காந்துட்டு சம்பந்தமே இல்லாத விஷயத்த தேசப்பற்றி எல்லாம் கொண்டு வந்து சம்பந்தமே இல்லாம ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அது பேச பேச ரொம்ப ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஷூட்டிங் போறதுக்கே. அதுக்கப்புறம் அது அப்படியே பேசுறதை ஸ்டாப் பண்ணி டக்குன்னு இந்த சிறப்பு பரிசெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் கொடுத்துட்டு இறுதியா ஒரு நோட் சொன்னாங்க. இந்த மாதிரி தமிழர்களுக்கு ஒரு விஷயம் தேவை, அவங்க வாழ்க்கையில வந்துட்டு அது உயர்த்தும், அவங்க வாழ்க்கைக்கு அது பயன்படும்னா அந்த விஷயம் எவ்வளவு கடினமா இருந்தாலும் கத்துப்பாங்க. உதாரணத்துக்கு எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு குவாண்டம் பிசிக்ஸையோ ஒரு ராக்கெட் சயின்ஸை கூட நம்ம படிச்சு கத்துக்கலாம், அது அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம், விஞ்ஞான ரீதியா அவங்கள ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேரும். இந்த மாதிரி விஷயம் எல்லாம் தேவைன்னா கத்துப்போம். ஆனா ஒரு விஷயம் தேவையில்லைன்றப்ப அதை ஏன் அவங்க கத்துக்கணும்னு யோசிப்பாங்க, பகுத்தறிஞ்சு கத்துப்பாங்க அப்படின்ற மாதிரிதான். அந்த எக்ஸாக்டா அதை சொல்லல, பட் இந்த தோணில தான் அது முடிவுக்கு வந்துச்சு. அப்படின்றப்ப இது நம்மளோட கருத்து தான், மோஸ்ட்லி இது நம்ம கருத்து தான். நம்ம வந்துட்டு எப்பவுமே ஹிந்தி மொழியையோ ஒரு இன்னொரு மொழியோ நம்ம எதிர்க்கல. ஒரு மொழியை நம்ம மேல வந்து திணிக்கிறத மட்டும்தான் நம்ம திராவிட இயக்க பின்புலம் இருக்கவங்களும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் அடிப்படையிலே அதை தான் எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் அந்த போரானது போயிட்டு இருக்கு. நம்ம எப்பவுமே வந்துட்டு கட்டாய ஹிந்தி எதிர்ப்போம், இந்தி மொழியை எப்பவுமே எதிர்க்க மாட்டோம். அதுதான் நம்மளுடைய ஸ்டாண்டு.
இப்போ ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ பேசும்போதே ஒரு சிலர் பேசுனாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. தேசியத்துக்கூடையும் மும்மொழி கொள்கையும் வந்து கம்பேர் பண்ணி எல்லாம் பேசினாங்க, ரெண்டையும் இணைச்செல்லாம் பேசினாங்க அப்படின்னு. இதை பொறுத்த வரைக்கும் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன? அதாவது தேசியத்திற்கும் மும்மொழி கொள்கைக்கும் இங்க என்ன சம்பந்தம் இருக்கிறது? மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி, அதாவது அல்லது ஒரு மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு கொள்கை. அந்த கொள்கைக்கும் தேசியத்தின் மீதாக நாம் வைத்திருக்கக்கூடிய பற்றிற்கும் இங்க என்ன சம்பந்தம் இருக்கு?
அதான் இந்த இடத்துல நான் பேரறிஞர் அண்ணா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அந்த விவாதத்திலயும் அதை நம்மளோட செய்தி தொடர்பாளர் சொல்லியிருந்தாரு. பெரிய பூனைக்கு பெரிய கதவும் சின்ன பூனைக்கு சின்ன கதவும் தேவையில்லை. ஒரே கதவு இருந்தா பெரிய பூனையும் அதுல பெரிய கதவு இருந்தா பெரிய பூனையும் அதுல போகும், சின்ன பூனையும் அதுல போகும். அது எதை சொல்றாருன்னா, இந்தியாக்குள்ள நம்மளை இணைச்சிக்கிறதுக்கு ஹிந்தி, மத்த உலக நாடுகளோட இணைச்சிக்கிறதுக்கு இங்கிலீஷ் இருக்கு. அதுக்கு நம்ம இந்தியாக்குள்ளேயும் இங்கிலீஷை பேசிப்போம், உலக நாடுக்குள்ளேயும் இங்கிலீஷ் பேசிப்போம்ல. இதே கருத்து தான். இதைதான் அவங்க வந்துட்டு என்ன சொல்ல வராங்க, நம்ம இந்தியால உருவான ஒரு மொழியால நம்மள நம்ம தொடர்பு படுத்திப்போமே அப்படின்றத அவங்க சொல்ல வராங்க. நம்ம எதுக்கு வெளிநாட்டுல உருவான ஒரு மொழியை வச்சு நமக்குள்ள நம்ம கனெக்டிங் பண்ணிக்கணும், நம்ம கனெக்டிங் லாங்குவேஜா அது இருக்கட்டும், நம்ம இந்தியா உள்ள உருவான ஒரு மொழியை நம்ம கனெக்டிங்கா வச்சுப்போமே அப்படின்னு சொன்னதுக்கு அந்த தரப்புல வந்துட்டு எல்லாருக்கும் இங்கிலீஷ் வேணுமா வேணாமான்னு ஒரு கேள்வி வந்துச்சு. இல்ல அந்த தரப்புல, அதாவது அவங்க மும்மொழிக்கு ஆதரவான தரப்புல யாருக்கெல்லாம் இங்கிலீஷ் வேணுமா வேணாமா ஒரு ஒரு ஆளா கேட்டாங்க. அங்க யாருமே எங்களுக்கு இங்கிலீஷ் வேணாம்னு ஒத்துக்கல. அப்பதான் பேரறிஞர் அண்ணா அந்த சொன்னார்ல, பெரிய பூனைக்கு பெரிய கதவு, சின்ன பூனைக்கு சின்ன கதவு எதற்கு அப்படின்னு கேட்டது. அது இப்போ வரைக்கும் அது கனெக்ட் ஆகுது. அப்போ கனெக்டிங் லாங்குவேஜா இங்கிலீஷ் இருக்கிறது எவ்வளவு பெட்டர், அது அவங்க சைட்லயே இருக்குது. பட் ஆனா அவங்க எக்ஸாவா தூட்டிக்கிறாங்க, நம்மளோட நாட்டுல தொடங்கின ஒரு மொழியை நம்மளே அதை கனெக்டிங் லாங்குவேஜா வச்சு இந்தியாக்குள்ள கனெக்ட் பண்ணிப்போமே எல்லா ஸ்டேட்ஸும் அப்படின்னு. அந்த இடத்துலதான் அவங்க வந்துட்டு நேஷன் எனக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சம்பந்தமே இல்லாம அந்த டாபிக் போச்சு.
இவ்வளவு நேரம் இந்த நிகழ்வில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
நன்றி thirumeni.